ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சாதனா லைஃப் ஸ்டைலா?
இல்லை, Ranjith Samayal.
Okay, Ranjith Samayal எல்லாருக்கும் வந்து வணக்கம். நான் வந்து துபாயிலேருந்து வந்திருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து இங்கே அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆசிரமத்துக்கு வந்து சமையல் செஞ்சு கொடுக்க போகிறோம். எப்போவுமே வந்து சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இன்னைக்கு வந்து mutton biryani, chicken sixty five, தாளிச்சா, ரைத்தா, அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி சாப்பிடாதவங்களுக்கு மீன் குழம்பு. ஸோ இத்தனை வெரைட்டி வந்து செய்கிறோம். ஸோ பிரெட் அல்வா, ஸ்வீட்டில் வந்து பிரெட் அல்வா.
பிரெட் அல்வா.
ஸோ மொத்தம் ஆறு ஐட்டம் செய்கிறோம். பிரியாணி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்காகவும் வந்து நம்ம வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ மன நிறைவோடு நம்ம வந்து செய்கிறது வந்து அவங்களுக்கு வந்து நல்லபடியாக சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சா கடவுள்கிட்ட வேண்டிட்டு நான் வந்து அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஆமாம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறோம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பிரியாணி கொண்டு போக போகிறோம்.
ஓகே, இப்போ என்ன எப்படி நம்ம வந்து அப்படியா நீயே சொல்லிடு.
அதுக்கு முன்னாடி நீ யாருன்னு சொல்லவே இல்லையே. ஆமாம், அப்புறம் நீ சொன்னால் தானே நல்லாயிருக்கும்.
நான் வந்து Ranjith Samayal இருக்காங்க இல்லையா, ரஞ்சித் அண்ணாவோட தங்கச்சி, கடைசி தங்கச்சி. ஃபர்ஸ்ட் அக்கா, மூணு அண்ணன், கடைசி நான். மூணாவது அண்ணன் தான் வந்து ரஞ்சித் அண்ணன், அவங்களோட தங்கச்சி.
சேனல்
நான் வந்து துபாயில் இருக்கேன், இப்போ வந்திருக்கேன், ஒரு நாலு நாள் ஆகுது. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். அப்படியே ஒவ்வொரு சமையலையும் வந்து என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு நம்ம வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து செய்யலாம். போய் ஆ சொல்லு, என்ன வேணும்?
நீ அது முக் நீ எல்லாத்துக்கும் தெரியும் தங்கச்சின்னு.
ஆ
முக்கியமாக தெரியுறது என்ன தெரியணும்?
சேனல் நேமா?
ஆ, அப்போ அதை சொல்லு.
ஓகே, என்னோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா minuteskitchen. இப்போ நம்ம வந்து பிரியாணி வந்து அடுப்பில் தான் செய்ய போகிறோம், தம் வச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கடலெண்ணெய் விட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம் வந்து போட்டிருக்கோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும். கொஞ்சம் சிகப்பாக இருந்தால் தான் பிரியாணி வந்து நல்லா கலராக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து ஆறு கிலோ.
எத்தனை பேர்த்துக்கு பிரியாணி இருக்கா? ஆறு கிலோ பிரியாணி.
ஆமாம், ஆறு கிலோ பிரியாணி, ஆறு கிலோ கறி மட்டன். ஏன்னா ஈக்குவலாக போட்டால் தான் கரெக்டாக இருக்குன்றதுக்காக ஈக்குவலாக போடுறோம். ஸோ இது வந்து இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சாதனா வந்து பிரெட் அல்வா பண்ணிகிட்டு இருக்கா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இங்கிட்டு வந்து தாளிச்சா மீன் குழம்பு அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
மீன் குழம்பு மீன் குழம்பு
ஓகே, இப்போ நம்ம வந்து இது ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். நம்ம வந்து அடுப்பில் செய்கிறதுனால
ஐயோ இல்லை இல்லை.
இப்போ வந்து இதில் வந்து ஒரு நம்ம வந்து அடுப்பில் செய்கிறதுனால அடுத்தடுத்து நம்மளால் வந்து சமையல்காரவங்களாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்மளால் வந்து தவுசுப்பில் மாதிரி பண்ண முடியாது. அதனால் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்புக்கிட்ட நின்னோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, தக்காளி, லெமன்னு, லெமன் சாறு, அப்புறம் தயிர், இது எல்லாத்தையும் வந்து
தக்காளி எவ்வளோ போட்டிருக்க? ஆறு கிலோவுக்கு
ஆறு கிலோவுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டிருக்கேன் எல்லாமே. ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து மீடியம் சைஸ் வந்து ஆறு தக்காளி அந்த மாதிரி.
கால் கிலோ வருமா?
ம் ஆ கால் கிலோலாம் வராது, கூட தான் வரும்.
ம்.
ஆறு தக்காளி போடணும் சின்ன சைஸாக இருந்தால்.
பெருசுன்னா அரை கிலோ.
ஆமாம். இப்போ இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் இதை அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா தனித்தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கணும்.
இங்கிட்டு தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கிட்டு பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. கலர்லாம் எதுவும் சேர்க்கல, அதனால் வந்து இது நேச்சுரல் கலர்னால அந்த கோல்டன் ப்ரௌன்லேயே இருக்குதுங்க. இப்போ பார்த்தா தெரியும் கோல்டன் ப்ரௌன்லேயே இருக்குது.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டாச்சு. இது வந்து இப்போ அடி பிடிக்கும். இதை வந்து அடி பிடிக்காம நம்ம வந்து கிண்டணும். பிரியாணியோட டேஸ்ட் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணணும். பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. அடுத்து வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பெரியவங்கன்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தள்ளி நான் எடுத்துக்கிறேன். இப்படி எடு, அங்கிட்ட எடு. இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. இந்த பச்சை வாசனை போனோன்னே இந்த தக்காளி, பச்சை மிளகா, புதி இஞ்சி, இது புதினா, கொத்தமல்லி, லெமன் சாறு, தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டுடலாம். போட்டு இப்போ வதக்கிட்டு கறி எடுத்து போடணும். இது வதங்கினோன்னா கறி சேர்க்கணும்.
இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம் இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் போடும்போது ஒரு டைம் சேர்த்துக்கலாம்.
அரிசி போடும்போது
ம் அரிசி போடும்போது. ஆ இப்போ கறியை கொட்டுக்கா. இப்போ நம்ம வந்து கறியை சேர்த்துக்கலாம். இப்போ கறி வெந்துருச்சுன்னா தண்ணி சேர்த்து அடுத்தடுத்து சீக்கிரம் ஆயிரும். இப்போது மட்டனுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன், இல்லைன்னா அடி பிடிக்கும். அந்த கறி வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அளந்து நம்ம வந்து பிரியாணிக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போது நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ கறியெல்லாம் வெந்துருச்சு. நம்ம வந்து ரைஸை போடு, அரிசியை போட்டுடலாம்.
என்ன அரிசி வனிதா?
இது வந்து சீரக சம்பா அரிசி.
சீரக சம்பா. நானே கேட்டு நானே பதில் சொல்கிறேன்.
சீரக சம்பா. இப்போ ரைஸுக்கு அரிசிக்கு வந்து உப்பு சேர்க்கணும். உப்புலாம் கரெக்டாக இருக்கும்க்கா, ஏன்னா நம்ம தனியாக வேகும் போது இதாக போடல இல்லை, அதனால கரெக்டாக இருக்கும், பயப்படாதீங்க. உப்புலாம் அதிகமாகாது. ஏன்னா நம்ம ரைஸ் தனியாக வேக வச்சோம்னா உப்பு அதில் சேர்ப்போம், இதில் இல்லை இல்லை. ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே தம் வைக்க வேண்டியதுதான்.
அரிசி கொஞ்ச நேரம் வேகட்டும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அனல் எல்லாத்தையும் எடுத்துடணும். மேலே வந்து நம்ம வந்து அனல் போடுறது கிடையாது, ஏன்னா அதெல்லாம் போட்டால் ரொம்ப ரிஸ்க்கு.
மேலே தம் போடாமல் இப்போ போட போகிறேன்.
இப்போ வந்து தம் போடாமல் இப்போ வந்து அனலை மட்டும் எடுத்துட்டு இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டோம் அப்படின்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே பாருங்க, சாதம் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி இஞ்சணும், அவ்வளோதான்.
சரி,
இஞ்சிருச்சுன்னா முடிஞ்சுச்சு. இப்போ இதுதான் தம்மு. ஒரு அஞ்சு நிமிஷம் திறக்காம இருந்துட்டு கீழே மட்டும் அனல் வச்சுட்டோம்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். தூக்கி அங்கே வச்சிருவோமா? அப்படியே
எங்கே வச்சிருது?
இங்கே
நான் அப்படியே ட- ப- போனி எடுத்துட்டு வந்தா கொட்டி வச்சிடலாம்.
ஆமாம்.
பாத்திரத்துல வச்சு எடுத்துட்டு போயிடலாம்.
சரி, ஓகே, எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க, போட்டுடலாம்.
அட பாவிங்களா.
ம்
நடுவில் வந்து நல்லா வாசமா இருக்கு.
ம் ஓகே. இப்போ நம்ம வந்து எடுத்துட்டு போகிறதுக்காக பிரியாணியை மாற்றி வச்சிடலாம்.
பரவாயில்ல, கொஞ்சம் தாளிச்சா ஊற்றுவாங்கல்ல.
ஏன்னா ரொம்ப விட்டோம் அப்படின்னா சாதம் குழஞ்சி போயிடும், அதனால உடனே மாற்றிடணும்.